கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றும் கூட ஜூலை மாதத்தின் வாக்குத்தத்தம் ஆண்டவர் நமக்காய் கொடுத்த வசனம் என்னவென்று நம்ம பார்க்க போகிறோம். தேவன் நமக்காய் கொடுத்த வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று வசனம் பதினாறு. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நான் தியானம் பண்ணும்போது ஆண்டவர் ரீசண்டாக என்கிட்ட பேசின விஷயம் இந்த ஒரு விஷயம். ஆண்டவரை அண்டிக் கொண்டு இருக்கிறவர்கள், ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்கள், சங்கீதம் தொண்ணூத்தொன்னு ஒன்றில் அழகாய் சொல்கிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த உலகம் ஒரு பயத்திலே இருக்கிறது இப்பொழுது. எப்ப சாவு வரும், மரணங்கள், துர்ச்செய்திகள், இப்போ ஃப்ளைட்டு விழுந்து எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க, முந்நூறு பேர் இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட்டு, தற்கொலை, கொலை, இந்த மாதிரி இந்த உலகம் பொல்லாங்குக்குள் அதிகமான மரண துர்ச்செய்திகள் நடந்து கொண்டிருக்குது. அதனால மக்களுக்குள்ள ஒரு பயம், கொள்ளை நோய்கள், கொரோனாக்கு அப்புறம் இன்னும் ஒரு பெரிய கொரோனா வருங்கிறாங்க, நேச்சர் டிசாஸ்டர்ஸ், அதாவது நிலச்சரிவு, இந்த மாதிரி வீடு பெரிய கட்டடம் உளுந்து இறந்தாங்க, எத்தனையோ பேர் இறந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால இந்த உலகம் அடுத்த நாள் நிச்சயம் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆண்டவரை அறிந்து, இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிந்து அவருடைய ரட்சிப்புக்குள் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அவர் காக்கின்ற தேவனாய் இருக்கிறார். பறந்து காக்கிற பட்சியை போல காக்கிற கர்த்தராய் இருக்கிறார். நமக்கு அந்த பயமே தேவையில்லைங்க. உலகத்தில் இருக்கிறவனுக்கு தான் பயம். ஆனால் கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இந்த நீடித்த நாட்களா வாழ்றது இந்த உலகத்துல நிறைய பேர் வாழ்றாங்க. இயேசுவை அறியாதவர்களும் நிறைய பேர் வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி, இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கான நோக்கத்துக்கான ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்குதான்னு கேட்டா இருக்காது. காரணம் ஏன்னா நம்மளுடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். ஆத்துமா திருப்தியானாதான் அந்த வாழ்ந்ததுக்கான ஒரு திருப்தியே வரும். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறையா பேர் பண ஆசை, பொருள் ஆசை, அதே மாதிரி வீடு, ஒரு வீடு கட்டுவாங்க, அடுத்த வீடு கட்டுவாங்க, பணம் பணம் பணம், வட்டிக்கு விடுறது, பத்து ரூபாய் வட்டி, வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது, பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறா இருக்கு. அவங்களுக்குள்ள அந்த திருப்தி இல்லை, போதுங்கிற அந்த திருப்தி வரும். எப்ப அந்த போதுங்கிற மனப்பான்மை வரும் என்றால் திருப்தி, உன் ஆத்மா திருப்தியானாதான் போதுங்கிற மனப்பான்மை வரும். இல்லை என்றால் அந்த நகைகளை சேர்த்து வைக்கணும், அடுத்து நிலம் வாங்கணும், அடுத்து வீடு கட்டணும், போதுங்கிற இதுவே வராது. ஆனால் இந்த பரிசுத்தாவியானவராகிய தேற்றரவாளன் உங்களுக்குள் வரும்போது அவர் திருப்தி தருகிற கர்த்தராய் இருக்கிறார். உன் ஆத்மா தாகத்தை திருப்திப்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
அதை திருப்திப்படுத்தி உன்னை நீடித்த நாட்களால் அவர் உன்னை நடத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். அவர் ரட்சிப்பை உனக்கு காண்பிக்க கர்த்தராய் இருக்கிறார். கடைசி நாட்களில் ஆண்டவர் தெளிவாய் சொல்லிவிட்டார். நோவாவின் காலத்தில் நடந்த அதே பாவங்கள் அந்த உலகம் பொல்லாங்குக்குள் போய்கொண்டிருக்கிறது. அன்று எப்படி நோவாவும் நோவா குடும்பமும் பேழைக்குள் இருந்ததால் ரட்சிக்கப்பட்டதோ அதே போல இன்று இயேசு கிறிஸ்துங்கிற அந்த பேழைக்குள்ள யார் யார் இயேசுவை அறிந்து இயேசுவை விசுவாசித்து அவர் உண்மையான இரட்சகர் என்று விசுவாசித்து அவருக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவரும் காக்கப்படுவார்கள். அந்த பேழைங்கிற ரட்சிப்புக்குள்ள யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் காக்கப்படுவாங்க. நீங்க யோபு அழகாய் சொல்லுகிற யோபு நாற்பத்தி ரெண்டு பதினேழாம் வசனம் அழகாய் சொல்லுகிறது. யோபோட வாழ்க்கையில பாடு, தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து தன்னுடைய சொத்து செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து அவன் ஆண்டவரை தூஷிக்கவே இல்லை. உலகத்தில் இப்போ நம்ம அப்படிதான் போய்கின்றோம். நிறைய பாடுகள், நிறைய நம்ம நம்ம இழந்து போகிற நிலைமையில இருக்கிறோம். ஆனால் இறுதி வரை நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரை சபிக்காம அவனுடைய ச அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நீ பாவம் பண்ணிட்ட, அதனால தான் ஆண்டவர் உன்னோட குழந்தைங்களை எடுத்துட்டாரு, உன்னுடைய செல்வத்தை அழிச்சிட்டாரு, அவனுக்கு ஒரு தோல் நோய் வந்து விட்டது, உடம்பு ஃபுல்லா புண்ணு. தன்னுடைய சொந்த மனைவி சொல்லுகிறார், நீ இந்த நீ கும்பிடுகிற இந்த கடவுளாகிய ஆண்டவரை விட்டு தூசித்து வெளியவா அப்படிங்கிறாரு. அப்படின்னு எங்க மனைவி சொல்லும் போது கூட அவர் அமைதியாக தேவ விசுவாசத்துல அமைதியாக இருந்தார். அவர் அமைதியாக இருந்ததின் நோக்கம் கடைசியில் அவர் சொல்றாரு, புலம்புறாரு, ஏன் ஏசப்பா, ஏன் கடவுளே எனக்கு இவ்வளோ பிரச்சனை, ஏன் தேவனை கைவிட்டு எல்லாம் அவர் கேட்குறாரு, புலம்புறாரு. எல்லாம் புலம்பி எல்லாம் வலிகள் அனுபவிச்சு கடைசியாக அவர் புலம்பி புலம்பி முடிச்சு கடைசியாக ஒரு கன்க்ளூஷன் வராரு. என்ன தெரியுமா வராரு? தேவரீர், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தை அவர் எப்ப அறிக்கை பண்ணாரோ அவரால் எல்லாம் கூடும். என்னால் என்ன என்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட என் குழந்தைங்க, என்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட செல்வங்கள் எல்லாம் போயிருச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நீ சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீ திருப்பி கொடுக்க நீர் வல்லமை உள்ளவர். நான் இழந்ததை காட்டிலும் மீண்டும் எனக்கு அதிகமாய் நீர் நன்மை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் என்கிறதை அறிந்திருக்கிறேன். அவர் செய்ய நினைப்பது ஒன்றும் தடைபடாது என்று நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் அந்த மாத்திரத்துல ஆண்டவர் அவருடைய ஆசீர்வாதங்களை மறுபடியும் மறுபடியும் அதை இரட்டத்தனையாக இழந்ததை விட இரட்டத்தனையாக ஆசீர்வாதிக்க ஆண்டவர் யோபு மேல் சித்தம் கொண்டார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இழந்ததை குறித்து நம்ம வாழ்க்கையில் இழந்ததை, சந்தோஷத்தை, நோயில் இருக்கிறதை, இதையே குறித்து பேசாம ஆண்டவர் மேல் விசுவாசமா, அவர் செய்ய நினைப்பது அது ஆகும்ங்கிற விசுவாசத்தில், அதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற ஒரு விசுவாசத்துக்குள் நம்ம இருக்கும்போது நம்மளுடைய குறைவுகளை அவர் நிறைவாக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், அழகாக சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். நீ எப்பொழுது உன் வாயில் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவன் என்னை உயர்த்துவாருங்கிற வார்த்தையை அறிக்கை செய்து நீ வேண்டுதல் செய்கிறாயோ அப்பொழுது ஆண்டவர் அழகாய் சொல், யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். உன்னுடைய பிரச்சனையை பார்க்காத, உன்னுடைய போராட்டத்தை பார்க்காத, கர்த்தர் உன்னை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழு அழகா சொல்லுது, யோபு நெடுநாளாய் இருந்து பூரண பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். அதுதான் ஆண்டவர் உங்களோட சித்தம். இந்த உலகத்தில் இருக்கிற அநேக நோய்களை குறித்து, அநேக இந்த விபத்துகளை குறித்து, ஐயோ இந்த உலகம் எங்கேயோ போய் கொண்டு இருக்குது, இந்த உலகம் நம்ம எல்லாம் பொல்லாங்க கொள்ளுது. டிவி நியூஸு, நியூஸ் பேப்பர் எடுத்தால் அநேக கெட்ட செய்திகள், கொலை, கொள்ளை, நகை பறிப்பு, திருட்டு, இவ்வளோ பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது, கொள்ளை நோய்கள் வருகிறது, நேச்சர் டிசாஸ்டர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் உன்னையும் என்னையும் பாதுகாக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் ஆண்டவர் இந்த வா இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்தது என்னவென்றால், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். யோபுவை எப்படி நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி குழந்தைகளை, பேர குழந்தைகளை, குழந்தைகளோட குழந்தைகளை பார்க்க வைத்து யோபை ஆசீர்வதித்தாரோ, திருப்தியாய் நடத்தினாரோ, இழந்ததை இரட்டத்தனையாய் கொடுத்து திருப்திப்படுத்தின கர்த்தர் இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார். நீ இழந்ததை பார்க்காத, உன்னை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர்கிட்ட நீடித்த நாட்களால் திருப்தியாகுகிற அந்த திருப்திக்குள்ள, மன திருப்திக்குள்ள வருவோம். ஆண்டவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீர் செய்ய நினைப்பது ஒன்றும் தடைபடாதுப்பா அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள நம்ம வரும்போது ஆண்டவர் இழந்ததை மறுபடியும் உன் வாழ்க்கையிலே புதுப்பித்து அதை இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களால் உன்னை நிரு நிரப்ப கர்த்தர் வல்லமை உள்ளவரா நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் உங்களை நீடித்த நாட்களால் அவர் திருப்தியாக்கப் போகிறார். அவர் உடைய ரட்சிப்பினால் நீங்கள் மகிழ போகிறீங்க. எத்தனை பேர் இந்த இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். God bless you. Amen.